Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை மீண்டுமாய் வாழ்த்தி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீர்களா? நீங்கள் மேலும் மேலும் சந்தோஷமாக இருக்க தேவன் கிருபை செய்வாராக. இன்றைய தினத்திலும் கூட நாம் தேவனுடைய வார்த்தையாக தியானிக்க இருக்கிறது எபேசியர் 4ஆம் அதிகாரம் 22, 23, 24. அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்தில் புதிதான ஆவியுள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இந்த இச்சை என்ன செய்யும் என்றால், மோசம் போக்கும் இச்சை. இந்த இச்சை என்ன செய்யும்? உங்களுடைய சுதந்திர வீதத்தை இழக்கச் செய்யக்கூடியதாக இருக்கிறது. தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த ராஜ்யத்தின் மேன்மையை இந்த பூமியில் நீங்கள் அனுபவிக்க கூடாதபடி திசை திருப்பக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால் இந்த இச்சையாக இருக்கிறது. இச்சை என்கிற பழைய மனுஷனையும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனையும் நீங்கள் ஒன்றாக அணிய முடியாது. பழைய வஸ்திரம் வேண்டுமென்றால், நீங்கள் புதிய வஸ்திரம் உங்களுக்கு வேண்டுமென்றால் பழையதை நீங்கள் களைந்து போட்டுத்தான் ஆக வேண்டும். மறுபடியும் எடுத்து பழையதை மாட்டிக்கொள்ளாதீங்கள். ஒவ்வொரு நாளும் இதை நீங்கள் பயிற்சி செய்யுங்கள். இச்சை என்றால் என்ன? இச்சை என்றால் ஒரு பொருளோ அல்லது ஒரு காரியமோ அல்லது ஒரு நபரோ, அது இல்லை என்றால், இவைகள் என்னால் இல்லை என்றால் என்னால் வாழ முடியாது, அவள் இல்லாமல் நான் வாழ முடியாது, இந்த பொருள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது, இந்த காரியம் இடத்தில் இல்லாமல் நான் செத்து போய்விடுவேன் என்று விடாப்பிடியாய் பிடிப்பதுதான் இச்சை. நான் நினைத்தது நடக்க வேண்டும், இல்லை என்றால் எனக்கு கோபம் வந்துவிடும். இந்த இச்சை என்பது உங்களை ஒரு போதை மயக்கத்திலே வைத்திருக்கும். இந்த இச்சை உங்களை வழிதவரச் செய்யக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் யார் என்பதை அறியாதபடி உங்களோட அட்ரஸை அழிக்கும். உங்கள் முகவரி உங்களுக்கு தெரியாது. நீங்கள் யார் என்பதை அறியாதபடி செய்யும். ஒரு அரசனுக்கு அந்த அரண்மனையின் மூலையில் வைத்து அந்த அரசனுக்கு போதை மருந்து, போதை ஊசியே கொடுத்து கொண்டிருந்தால் அவன் தனக்கான அட்ரஸை இழந்து போவான். 24 மணி நேரம் போதையில் தான் இருப்பான். அவனுக்கு என்ன நடக்கிறது, எப்படி நிர்வாகம் பண்ண வேண்டும், எப்படி ராஜ்யத்தை ஆள வேண்டும் என்பது அவனுக்கு தெரியாது. அவன் போதை மயக்கத்திலே தான் இருப்பான்.
தன்னுடைய அட்ரஸை அவன் மறந்து போவான். இச்சை உங்களை திசை திருப்பக்கூடியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. தேவன் உங்களை கொண்டு அவர் என்ன நினைத்திருக்கிறாரோ, அவர் நினைத்த காரியத்தை, அவர் நினைத்த மிகப்பெரிய காரியத்தை செய்ய விடாதபடி இந்த இச்சை உங்களை தடை செய்யக்கூடியதாக இருக்கிறது. இச்சை சிறியதுதான், ஆனால் உங்களை மோசம் போக்கும் என்று வேதம் சொல்கிறது. ஒரு சிறிய ஊசி தானே, ஒரு சின்ன இச்சை தானே, ஒரு சிறிய ஊசி தானே என்று அது என்ன செய்யும், அது என்ன செய்ய முடியும் என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்றால், அந்த சிறிய ஊசியை எடுத்து கண்ணிலே குத்தினால், சின்ன ஊசி தானே, அது என்ன செய்யும் அப்படின்னு நினைக்கிறீங்க. எடுத்து கண்ணில் குத்துனா அவ்வளவுதான். ஹல்லேலூயா. ஒரு சிறிய ஓட்டை தான் ஒரு பெரிய கப்பலையே கவிழ்த்து விடும் இல்லையா? ஒரே ஒரு தீக்குச்சி தான் அந்த ஊரையே அழித்து விடுகிறதே. அதுபோல தான் இச்சையும் சிறியதுதான். அந்த இச்சை உங்களை மோசம் போக்கும் என்று வேதம் சொல்கிறது. தேவனுடைய திட்டத்திலிருந்து உங்களை தவறை செய்யக்கூடியதாக இருக்கிறது. நீதிமொழிகள் 21:17 இப்படியாக சொல்லுகிறது. சிற்றின்ப பிரியன் தரித்திரன் ஆவான், மதுபானத்தையும் எண்ணெயும் விரும்புகிறவன் ஐஸ்வர்யவன் ஆவதில்லை என்று வேதம் சொல்கிறது. ஒரு சாராய பாட்டில் 150 ரூபாய். அந்த 150 ரூபாய் அந்த சாராயம் உள்ளே போனால் தவறான முடிவு அவனை எடுக்க தொடங்குகிறான். 150 ரூபாய் சரக்கு அவனுடைய கோடிக்கணக்கான சொத்தை, அவனுடைய ஆஸ்தியை, அவனுடைய ஐஸ்வர்யத்தை அந்த 150 ரூபாய் போதைப் பொருள் இழக்கச் செய்யக்கூடியதாக இருக்கிறது. நீதிமொழிகள் 21:23, 31, 32 இப்படி சொல்கிறது. மதுபானம் இரத்த வர்ணமாயிருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது அதை பாராதே, அது மெதுவாய் இறங்கும், முடிவிலே அது பாம்பை போல கடிக்கும், விரியனைப் போல தீண்டும். இச்சை என்ன செய்யும்? தேவன் உனக்கு வைத்திருக்கும் சிறப்பான ஆசீர்வாதத்தை, நன்மைகளை, உயர்வுகளை, தரிசனங்களை பார்க்க முடியாதபடி செய்யும். இச்சை ஒரு ஃப்ராடு. நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை தேவன் உங்களுக்கு செய்து வைத்துதான், உங்களை கொண்டு செய்யக்கூடிய காரியங்களை உங்களை வைத்து தான் செய்வார். ஆகவே தேவனின் அன்பை, அவருடைய சத்தத்தை விட்டு விலகச் செய்யும் எதையும் உங்களுடைய உள்ளத்தில், உங்களுடைய சிந்தனையில் விளையாட்டுக்கு கூட அனுமதியாதீங்கள். ஏன் இச்சையானது பாவம் என்றால், இந்த இச்சை உங்களுடைய மனநிலையை மாற்றக்கூடியதாக இருக்கிறது. அது உங்களை குற்ற உணர்ச்சிக்கு தள்ளும், தேவனுடைய பிரசன்னத்தை விட்டு உங்களை தூரமாக்கும். இச்சையின் ஆதிக்கம் எங்கே அதிகமாக இருக்கும், யார் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள்? பிரியமானவர்களே, மனிதனுக்கு மூன்று வாழ்வு இருக்கிறது. ஒன்று எகிப்தின் வாழ்வு. இது பாவத்தில் உழலும் ஒரு வாழ்வு, இச்சை அறிவில்லாத வாழ்வு, இச்சையை குறித்து சிந்தனை இல்லாத வாழ்வு, பாவம் இல்லாத வாழ்வு, பாவத்திலே கிடக்கக்கூடிய வாழ்வு, உணர்வில்லாத வாழ்வு. இரண்டாவது வனாந்திர வாழ்வு. இது கட்டளையின் வாழ்வு, பிரமாணத்தின் வாழ்வு, பாவத்தை குறித்து பய வாழ்வு, இச்சை வாழ்வு. வனாந்திரத்திலே இச்சை உள்ளவரான என்று வேதம் சொல்லுகிறது. பாவத்தையே தியானம் செய்யும் வாழ்வு. மூன்றாவது வாழ்வு கானானின் வாழ்வு. இது பூர்ணத்தின் வாழ்வு. இந்த கானானின் வாழ்வு கிறிஸ்து இயேசுவுக்குள் வாழும் வாழ்வு, கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்கள் வாழும் வாழ்வு. சாத்தான் அவனிடம் இச்சையை காட்ட முடியாது. பிரியாணி சாப்பிட்டு கொண்டிருக்கவன்ட்ட கெட்டுப்போன பழைய கஞ்சி அல்லது உப்புமாவை காட்டுவது போல. ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் இருக்கும்போது இச்சையுள்ளவர்களாக மாறவில்லை. இருந்தாலும் அவர்கள் அது வெளியே தெரியல. என்றைக்கு வனாந்திரத்துக்கு வந்தார்களோ அன்றைக்கு இச்சை வெளியே வந்தது. வனாந்திரம் நீ யார் என்பதை காட்டிவிடும், பசி உன்னை யார் என்பதை காட்டிவிடும். ஆகவே எப்பொழுதும் அபிஷேகம் என்னும் நதியில் மூழ்கின வாழ்வு வாழுங்கள். தேவன் உங்களுக்கு வைத்திருப்பது அடிமைத்தனத்தின் வாழ்வல்ல, எகிப்தின் வாழ்வல்ல, கானானின் வாழ்வு வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவேதான் புதிய ஏற்பாடு சொல்லுகிறது, புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள், கானானுக்குள் வாழுங்கள், இயேசுவுக்குள் வாழுங்கள். 1 கொரிந்தியர் 13:10, நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒழிந்து போகும். ஆம் பிரியமானவர்களே, தேவையில்லாத இச்சைகளுக்கு உங்கள் மனதை அலைய விடாதபடி கிறிஸ்துவுக்குள் அடங்கி இருக்க தேவன் உங்களுக்கும் எனக்கும் கிருபை செய்வாராக. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.